உன்னோட வாட்ஸ்அப் ஃப்ரெண்டு எல்லாரையும் வாட்ஸ்அப் மூலியமா எல்லாரையும் இழுத்துட்டு போல இருக்க.
அப்படின்னா
உன்னோட வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட் சும்மா பறந்துட்டு நான் ஓடி வந்துருவேன்.
சந்தோஷம். அதான் அதான் அதான்.
பேர்லயே லா இருக்கு பாத்தீங்களா?
அவ வாட்ஸ்அப் ஃப்ரெண்டு எல்லாருமே
விசாலா நோட் பண்ணிட்ட நீ. வெரி குட் வெரி குட் செல்ல பையன். ஆ?
நாடி நீங்களும்
நான் இப்போ சொல்ற டெக்கரேஷன் குரூப்பை யார் ஸ்டார்ட் பண்ணா?
நீங்க நீயா? அப்படியா? எனக்கு தெரியாது.
அப்படியே அண்ணா மாதிரியே பேசு.
ஸ்டார்ட் பண்ணலாமான்னு சொல்லி கேட்டா நான் பெங்களூர்ல இருந்தேன். பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷன் உட்காந்து ஸ்டார்ட் பண்ணேன்.
கண்ணும் அப்படியே ராமகிருஷ்ணன் தான்.
ஆமா, அப்படியே பேசு.
என்ன இல்ல, என் பொண்ணை பாருங்க, அப்படியே வந்திருக்கு.
அப்படியா?
பாரு பாரு.
அப்படியே ராமகிருஷ்ணன்.
ஆமா.
லைவ்லயே வரீங்க. என்னம்மா? செல்ஃபியா? இரு, இரு. அதே லைவ் தான், லைவ்ல போடுறது.
எல்லாம் துருசியமா இருக்காங்க.
வாங்க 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 வாங்க. ஆ, இதோ கொடுத்தேனே. இல்ல பரவாயில்ல, கொடுத்துருல அப்படி. சித்தி மண்ணி வாங்க வாங்க வாங்க. சௌக்கியமா? சந்தோஷம் மண்ணி, சந்தோஷம். வாங்க வாங்க.
சுஹாசினியோட மாமியார்.
ஓ மாமியார், அதான் யாருன்னு யோசிச்சேன். மாமி வாங்க வாங்க வாங்க. நான் திலக்கண்ணாவோட பொண்ணு விஷாலி. ச- சந்தோஷம் மாமி, சந்தோஷம் சந்தோஷம். வாங்க வாங்க.
ஆ thank you D சொன்னதுக்கு. துவாரகா அண்ணா, அண்ணா வாங்கோ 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 வாங்கோ, welcome welcome.
Uma
Gowri அண்ணா வாங்கோ வாங்கோ, சௌக்கியமா? ஆ, மண்ணி வந்திருக்கா. ஏய் கண்ணா வா கண்ணா, ஏய் வாமா வாமா வாமா, ஏ, சந்தோஷம் டி செல்லம், ஆ, சந்தோஷம், வாடா செல்லம், வா வா உட்காந்துக்கோ.
தேவகி வந்திருக்கலாம். தேவகி
அப்படியே சும்மா வச்சுட்டு இருக்கிய?
புடிச்சுட்டே இருக்கலாமா?
சும்மா வச்சு இப்படியே இப்படியே வச்சுட்டு அப்படியே வச்சுட்டு போறோம்.
நான் இங்க இருந்தே வச்சுட்டு இருக்கலாமா?
ஆ இது லைவ்ல போயிட்டு இருக்கு, யாரும் இல்ல, சும்மா இருக்கிறதுக்கு தெரிகிற வாழ்க்கை தெரியும்.
சரி.
உனக்கு போர் அடிச்சதுன்னா பேசாம இருக்கலாம்.
பாலாஜி.
இதோ இருக்காளே. சுபா தானே கேட்டா. இன்னும் என்ன பாக்கல.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கேன்.
அண்ணா எப்படி இருக்கா?
ஆ ஆ அவர் இருக்கிற இடத்துல இருக்கார்.
பரவாயில்லையா?
அப்படிதான் இருங்கோன்னு சொல்லியிருக்கேன் நான் இப்ப சந்தைக்கு. இருங்கோ நான் வந்து பேசுறேன். இத வேற கொடுத்துருக்கேன். நீங்க எங்கேயா உட்காருங்கோ, நான் அதை வரேன்.
ஓகேமா?
ஆ.
எல்லாரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணு, வருவா. வந்தவொடனே எடு.
விக்கி மாமா போட்டோ காமிக்கவா?
இல்ல, அதை அப்படியே சுத்தி எடுக்க வேண்டாமா?
எடுக்கலாம். நீ எப்படி உனக்கு ஆசையோ அப்படியே எடுக்கலாம். எல்லாரையும் எடுத்தாச்சுங்கிறதுனால நான் இது பண்ணினேன். இப்போ உள்ள போறோம்.
சரி வாங்க போலாம்.
Hero hero
அவன் தாத்தா மேல தான் யாரும். நீங்க பின்னாடில இருந்து எடுத்தெல்லாம் எல்லாம் சொட்ட மண்டை தான் விழும் தெரியும். முன்னாடி வந்து
முன்னாடில இருந்து எடுக்கல, முன்னாடில இருந்தே எடுக்கிறேன். மூளைப்பா.
எங்க அப்பா சொல்லுவா, பரந்த நெத்தி விசால புத்திம்பா.
ஆ அது சரி.
இல்ல ஒய்ஃபு நான் வந்திருக்கேன்
ஏய் ஜெயு, நான் என்ன குனிஞ்சுட்டே இருக்கேன். எங்க மிஸ்ஸஸ் எங்க?
நான் வந்திருக்கேன்
நான் வந்திருக்கேன், நான் வந்திருக்கேன். வெரி குட் கண்ணா. ஏன் மிஸ்ஸஸ் வரல? ஏதோ ரெக்கார்ட் ஆறுது. வந்துட்டு இருக்கா, வந்துட்டே இருக்கேன்.
வந்துட்டே இருக்கேன். ஏன்னா நீ வந்து எதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க பாரு, நாய்க்குட்டிக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்ப பாரு, கரெக்டா நாய் ஒழுங்கா இருக்கணும்னு பாரு.
ஆ
நான் இதுல பாப்பேன் ஸ்டேட்டஸ்ல.
அது மாதிரி ஏன் வரல? எழுந்துக்க முடியலையா? சீக்கிரம் எழுந்து.
இல்லம்மா, கார்த்தெல்லாம் வேலை இது பண்ணுவாங்க. எவளுக்கு நேற்று ரெண்டு நாள் கொஞ்சம் உடம்பு முடியாம இருந்தது. சரி கடைசி வரை பார்த்தேன்.
அதான் அதான் அதான்.
நேற்று ராத்திரி ஒரு மாதிரி இருந்தா சரி நான் போய் அட்டன் பண்ணிட்டு வந்துடுறேன், உங்களுக்கு பரவாயில்ல.
ஆ ஆ
அதனால
சூப்பர் சூப்பர், thank you. உன்னுடைய பிரசன்ஸ் எசன்ஸ் எங்களுக்கு.
அவ்வளவுதான் வேணும். எங்க அப்பா எங்க இருக்கானா? வந்தாரு, வரவே.
மாமா ஆ ஆ ஆ ஆ மேல வரணும். ஆ என்னம்மா? இருக்கு இருக்கு, பத்திரமா அந்த மாமிட்ட இருக்கு. இதோ வரேன் வரேன் வரேன். வாங்க, மேல வரணுமா? கற்பகம், சுசித்ரா, உங்க ஆத்துக்கார் குழந்தை கற்பகம், விக்கி வா, கூப்பிடுறா கூப்பிடுறா வா. சு சு கற்பகம் எங்க? முரளி, கற்பகம்.
ஐயோ இந்த சாம்பவி கடத்தின்னு போயிடுறாடா. நீ போய் என் மேல இந்த கூப்பிடுறா. ஏய் வா கண்ணா, கூப்பிடுறா. கொஞ்சம் வரையில. ஏய் அப்புறம் பண்ண, கூப்பிடுறா மேல. ஏய் சூப்பர் டி. ஆ இந்த இங்க இங்க இங்க.
அபிஷேகம் பண்ண போறீங்க? தண்ணி
ஆமா ஆமா. ஏன் என்னாச்சு? கோலமா சின்ன ஆ இந்த சேர்ல தான், ஏன்னா கொஞ்சம் ஹைட்டு சேரா உட்காருவான்ட்டு இதுல தான். அத அப்படி திருப்பி இப்போ உட்காந்துக்க. ஆ சரி சரி, அங்கதான் அங்கதான். இந்த செருப்பை மட்டும் இந்த பக்கமா தள்ளி அது மேல உட்காரலாமா? கீழே தானே? ஆ இந்த இது இதெல்லாமும் கொஞ்சம் அப்படி தள்ளி விட்டுருங்களேன், செருப்பை அப்படியே தள்ளி. இப்போ மேலே வர சொன்னாக்கண்ணா வா பத்திரம். சரி அதை உட்காந்துக்கோமா. ஆ
இதுக்கு மகர ஜோதி போறியா?
ஏறிக்கோ. வா கண்ணா. கௌரி, கௌரி ரவிசங்கர், கௌரி ரவிசங்கர்,
இங்க பாருங்க, கண்ணாடி கொஞ்சம் கண்ணாடி
கௌரி, கௌரி.
அதுக்கப்புறம் நீங்க வந்து என்ன பண்ணல ஆ?
காயின் போடலாமான்னு கேக்குறா. காயின்
வேணா ஒரே ஒரு காயினை போடுங்க. அது ஒண்ணும்
என்ன இப்பதான் அது அபிஷேகம் முதல்ல காயினை வச்சு அபிஷேகம்.
என்னதுமா? அம்மா, இது வேற காயினுமா.
ஓஹோ சரி
முகம் பாக்குறது மாமி.
இது வந்து முகத்தை பார்க்க கொடுக்குற
சரி சரி, sorry sorry sorry,
நீங்க அந்த பக்கம் வரணும்.
coin. அந்த coin அபிஷேக coin.
okay okay, sorry sorry. ஆ
எல்லாமே காயின் தானே. இப்ப இடம் போடுறதா?
எல்லாரும் முகத்துல அந்த காயினோட பாருங்க. இந்த பாரு கண்ணா, எல்லாரும் முகத்தை பார்க்கணும் அதுல.
எல்லாரும் அதுல காயின் போடணுமா?
அப்படி வேண்டாம், முகத்தை பாரு, உன் முகம் தெரியணும்.
அவளை விட்டு எடுக்க சொல்லி நீ இது பண்ணு.
கொடுத்துட்டாலே போடவா?
Very good,
எடுக்கிறது அப்புறம் நீ முகத்தை பாரு.
ஓகே. எல்லாரையும் பின்னாடி பார்க்க சொல்லு,
சுசித்ரா
அவன் முகம் பார்க்கலாமாம்மா?
பார்க்கலாம்.
அவனை பாக்க கொடு, இங்க கொடு, நான் பாக்க.
ம் என்ன அழகா கட்டாம அழகா பாரு, மெதுவா பாரு.
பாரு, பாத்தியா?
ஏ காட்டுறேன், காட்டு. ஆ okay okay, super super.
எடுத்தேனா?
எடுத்துட்டேன்.
வீடியோவா போட்டோவா?
வீடியோ எடுக்கிறதுக்குள்ளயும் நீனும் சாஸ்திரமா நான் பார்த்துட்டேன்.
நீங்க பாத்துட்டீங்களா?
அங்க போய் சாஸ்திரமா நில்லு.
நீங்க பண்ணும்போது சாஸ்திரம் தான் பண்ணுவாங்க.
இல்லடா போட்டோக்கு சாஸ்திரமா, நான் வீடியோவா தான் எடுத்தேன்.
அவன் தெரிஞ்சுக்கிறான்.
எல்லாரும் பார்க்க மாட்டேன்னா நம்ம காடா மட்டும் உங்க அப்பா எல்லாரும் வந்தவர எல்லாம் பார்க்கணும்.
இல்ல இல்ல, இவால தான்.
ஆ ரைட், சொல்லி அந்த அக்ஷதையை போட்டு
இங்க பாரு குட்டி, ஐ செல்ல குட்டி. அப்பப்ப நீ பாக்குறத எடுப்பேனா? ஐ ஐ டாட்டா டாட்டா சொல்லுது.
அஜுபாய் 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 அஜுபாய்
பார்த்து இறங்கு கண்ணா, இங்க பார்த்து.
அஜுபாய்.
ஆயிரம் ரூபாய்.
மாப்பிள்ள ஓகேமா?
சௌக்கியமா? ஏய் பிரகாஷ் வா வா வா. சௌக்கியமா? எங்க மிஸ்ஸஸ் வந்துட்டு இருக்கா, வந்துட்டு இருக்கா டீச்சர்லாம். Okay okay.
மாப்பிள்ளை
.
அப்படியே கையில புஷ்பத்தை வாங்கிக்கோங்க. வாத்தியத்துக்குள்ள அப்படியே ஒரு பிரதட்சணம் வாங்குவோம். ஓம் யோகா
ஆயத்தனவான் பவதி ஆபோ ஆயத்தனம் ஆயத்தனவான் பவதி ஏவம் வேத யோகாம் ஆயத்தனம் வேத ஆயத்தனவான் சந்திரமாவாம் ஆயத்தனவான் பவதி சந்திரமாயத்தனம் வேத ஆயத்தனவான் பவதி ஆபோ ஆயத்தனம் ஆயத்தனவான் பவதி ஏவம் வேத யோகாம் ஆயத்தனம் வேத ஆயத்தனவான் பவதி நட்சத்திராணி வா ஆயத்தனம் ஆயத்தனவான் பவதி யோ நட்சத்திராணாம் ஆயத்தனம் வேத ஆயத்தனவான் பவதி ஆபோ நட்சத்திராணாம் ஆயத்தனம் ஆயத்தனவான் பவதி ஏவம் வேத வேத ஆயத்தனவான் பவதி ஆயத்தனம் ஆயத்தனவான் பவதி ஆயத்தனம் வேத ஆயத்தனவான் பவதி ஆபோ ஆயத்தனவான் பவதி ஏவம் வேத யோகாம் ஆயத்தனம் வேத ஆயத்தனவான் பவதி ஆயத்தனம் வேத ஆயத்தனவான் பவதி ஆபோ ஆயத்தனவான் பவதி ஏவம் வேத யோ तस्य प्रदेशस्य परस्वामीश्वरः आवामि।
அதே லைனா ஃபாதர் மதர்
ॐ
சேம் டைம்.